ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து வெங்காய ரசம் ரெண்டு நிமிஷத்தில் எப்படி வைக்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ரெண்டு நிமிஷத்தில் வைக்கிற ரசம்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். வாங்க போய் பண்ணலாமா? வாங்க வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டாச்சு. இதுக்கு வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் தான் சேர்த்துக்க போகிறோம். வெந்தயம் சேர்த்தாச்சு. அது கூட வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை சேர்த்திட்டு லைட்டாக அது வெடிக்கிற நேரத்தில் வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு லேசாக வதக்கணும், ரொம்ப வதக்கணுன்றதுலாம் அவசியம் இல்லை. லேசாக வதக்கி விட்டுட்டு இது கூட நம்ம கொஞ்சோண்டு மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். மல்லித்தழை சேர்த்துட்டு லைட்டாக வந்து வதக்கி விட்டுருவோம். லைட்டாக வந்து வதங்கட்டும். லைட்டாக வதங்கிட்டு இருக்கையில் இப்போ கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரே ஒரு சின்ன நெல்லிக்காய் இருக்குல்ல, அதை வந்து அதே சைஸுக்கு எடுத்த புளியை வந்து கரைச்சி வச்சு ஒரு தக்காளி பழத்தை வந்து நல்லா கரைச்சி விட்டுட்டு லைட்டாக கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கோம். போட்டு வச்சுருக்கையில் இதை வதக்கி விட்டுட்டு இப்போ இதை எடுத்து இதில் அப்படியே ஊற்றிட வேண்டியதான். ஊற்றிட்டு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு உப்பு சேர்த்திட்டு நல்லா கொதிக்க விட்டோம்னா நம்மளோட ரெண்டு நிமிஷம் ரசம் சூப்பராக ரெடி ஆயிரும்.